வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சமீபத்தில் India Andhra Pradesh chief minister Chandrababu Naidu வந்து சிங்கப்பூருக்கு வந்திருந்தார். ஒரு 5 டே விசிட் வந்திருந்தார். 26th July to 30th July வரைக்கும் இருந்தார். அவர் வந்த நோக்கம் வந்து இந்த சிங்கப்பூர்லேருந்து முதலீடுகளை வந்து ஆந்திராவுக்கு ஈர்க்கிறதுக்காக வந்தார். அதான் ஆந்திர பிரதேஷில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நிறையா ஃபீல்ட்ஸ் இருக்குது, அங்கே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை இன்வெஸ்டர்ஸை வந்து ஈர்க்கிறதுக்காக வந்தார். அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்காரு. ஏன்னா நிறையா எம்ஓயூன்னு சொல்லுவோம், மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், அதெல்லாம் சைன் பண்ணியிருக்காரு. ஓரளவு வெற்றி பெற்றிருக்காரு. அதில் அவர் இங்கே வந்த புதுசில், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, 2019இல் வந்து அவருடைய கட்சி தெலுங்கு தேசம் வந்து ஆட்சியை இழந்தது. அதுக்கு முன்னால் அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ வந்து ஆல்ரெடி சிங்கப்பூரோட அவருக்கு தொடர்பு இருந்தது. சிங்கப்பூர்ட்டேருந்து நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் சைன்லாம் பண்ணியிருந்தாங்க, கமிட்மெண்ட்லாம் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் இந்த அமராவதின்னு ஒரு கேபிட்டல் டெவலப் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கும் வந்து சிங்கப்பூர் ஒப்புதல் அளிச்சிருந்தது. அதுக்கான ப்ரிலிமினரி எல்லாம் பண்ணியிருந்தது. ஆனால் 2019இல் அவருடைய ஆட்சி வந்து போயிடுச்சு. இந்த ஒய்எஸ்ஆர் கட்சி ஆட்சி தான் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்தது, அவருடைய ஆட்சி வந்தது. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எப்போவுமே இது ஒரு ரொம்ப ஒரு வியப்பாக இருக்குங்க அது. அதாவது ஒரு புது பார்ட்டி பவருக்கு வந்ததுன்னா அதுக்கு முந்தின ஆள் என்னெல்லாம் திட்டம் கொண்டாரோ எல்லாத்தையும் அவங்க வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. நல்லதா கெட்டதா அது கூட பார்க்குறதில்ல. ஸோ அந்த மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி வந்த உடனே இவர் சந்திரபாபு நாயுடு முன்னாலேயே வந்து சிங்கப்பூரோட அந்த ஒப்பந்தமெல்லாம் போட்டு அந்த அமராவதி எல்லாம் டெவலப் பண்ணுற மாதிரி, கோஸ்டல் லைன் டெவலப் பண்ணுற மாதிரி, ஐடி காரிடர் வைக்கிற மாதிரி நிறையா திட்டம் போட்டிருந்தாரு. சிங்கப்பூரும் அதுக்கு ஓரளவு கமிட்மெண்ட்லாம் கொடுத்துருச்சு. ஆனால் இந்த ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்த உடனே எல்லாத்தையும் வந்து கேன்சல் பண்ணிட்டார். அதனால் சிங்கப்பூருக்கும் கொஞ்சம் ஒரு ஏமாற்றமாக தான் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மீண்டும் 2024இல் திரு சந்திரபாபு நாயுடு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனதுனால இப்போ வந்து அவர் திருப்பியும் ரிவைவ் பண்ணியிருக்காரு. பில்டிங் the trust அப்படின்னு சொல்கிறார் அவர். அதாவது மீண்டும் வந்து நம்ம அந்த அந்த நம்பகத்தன்மையை வந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் வந்திருக்காரு. இந்த தடவை வந்தபோது அதிபர் தர்மன் சண்முகரத்னம் அவரை வந்து மீட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து லீ சியான் லோங், அதாவது சீனியர் மினிஸ்டர்னு சொல்லலாம், அவர் தான் முன்னாள் பிரதம மந்திரி, அவரையும் மீட் பண்ணியிருக்காரு. அப்புறம் திரு சண்முகம் அவரையும் மீட் பண்ணியிருக்காரு. அது தவிர டான்சி லிங் அப்படின்னு ministry of man power minister அவர். அப்புறம் ஐடிக்கும் அவர் தான் மினிஸ்டர். ஸோ அவரையும் மீட் பண்ணியிருக்காரு. அது தவிர இந்த பிஸ்னஸ் சிஇஓஸ் எல்லாம் இருக்காங்களே நிறைய பேர், அவங்க எல்லாரையும் மீட் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த தெலுங்கு மக்கள் பிரதிநிதி, அவங்களோட டயஸ்போரான்னு சொல்லுவாங்க, தெலுங்கு டயஸ்போரா, அந்த சிங்கப்பூரில் வாழக்கூடிய தெலுங்கின மக்கள் அவங்களையும் வந்து சந்திச்சிருக்காரு. அந்த லீடர்ஸையும் சந்திச்சிருக்காரு. அப்புறம் வந்து இந்தியன் ஹை கமிஷனர் அவரையும் வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு வந்து சிங்கப்பூரை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. அதாவது ஏற்கனவே அவர் சிங்கப்பூரோடு இருந்த தொடர்பு பற்றி அவரும் சொல்லியிருக்காரு.
This. Our relations with Singapore government is not new. For the last 3 decades we are working. Reasons are very clear. Singapore is enjoying high reputation and credibility and integrity.
அப்புறம் சிங்கப்பூரில் வந்து எப்படி ஊழல் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதே நேரம் வந்து ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. அதாவது எப்படி ஊழலே இல்லாமல் நடத்துகிறாங்க நாட்டை அப்படின்னு. அதுக்கும் அவரே ஒரு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காரு.
I try to collect some information sometimes. People are saying Singapore is integrity is very high, there is no corruption. I challenge my people also. I want to test it. Even taxi driver you offer tip, they won't take in Singapore. That is the integrity of Singapore nation. I really appreciate. That is where I am admiring this country.
இவர் சிங்கப்பூருக்கு வந்தபோது இவருக்கு வந்து அந்த ரோட்டில் வந்து இந்தியா ஸ்டைலில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இவருடைய கான்வாய்னே தெரியும், 30-40 கார் போகும். செக்யூரிட்டி காரு, போலீஸ் காரு, அது இது நடுவில் இவருடைய கார் போகும். அந்த மாதிரி ஒரு 30-40 கார் போச்சு. அப்போ வந்து டிராஃபிக்கெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. யூஸ்வலாக சிங்கப்பூரில் இந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. சிங்கப்பூர் பிரசிடெண்ட் வந்தால் கூட அவர் பாட்டில் கும்பலோட கும்பலாக போயிடுவார். இந்த மாதிரி டிராஃபிக்கை பிளாக் பண்ணிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் திரு சந்திரபாபு நாயுடு வந்தபோது இந்த மாதிரி பண்ணி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுவே சில மோட்டாரிஸ்டுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக தோணிச்சு அவங்களுக்கு.
திரு நாயுடு கூட அவங்களுடைய ஒரு டீம் வந்துச்சு. ஒரு I think இந்த ஐடி மினிஸ்டர் போல இருக்குது, யாரோ நாரா லோகேஷ் அப்படின்னு, அவரும் வந்திருந்தார். அவரும் ஸ்பீச் எல்லாம் கொடுத்தாரு. அவரும் அந்த பிஸ்னஸ் லீடர்ஸோட ஏதோ ஒன்று சந்தித்து எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க பண்ணுற இந்த ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது வந்து இப்போ அதுதான் in thing in every country. அதுதான் அதுக்கும் வந்து கொலாபரேஷன் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் டிவைசஸ் மேனுஃபேக்சர், அதெல்லாம் ரொம்ப ஒரு மோஸ்ட் சாட் ஆஃப்டர் ஃபீல்டுன்னு சொல்லலாம் மெடிக்கல் டிவைஸ். அதுக்கு வந்து பயோமெடிக்கல்லாம் படிச்சிருந்தா அந்த மாதிரி ஆட்களுக்கு நிறையா வாய்ப்புகள் கிடைக்கும். நிறையா ஸ்டார்ட் அப்ஸ் பண்ணுறதுக்கும் அதுக்கும் ஒப்பந்தமெல்லாம் சைன் ஆகிருக்கு. அப்புறம் எஜுகேஷனுக்கும் சைன் பண்ணியிருக்காரு. அதாவது இந்தியாவிலேருந்து தெலுங்கு மக்கள், அதாவது ஆந்திராலேருந்து வரக்கூடியவங்க இங்கே வந்து அந்த யூனிவர்சிட்டிலேயோ இல்லை இன்ஸ்டிடியூஷன்லையோ சேர்ற மாதிரி, அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்களும் அங்கே போய் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இது அந்த மாதிரி வச்சுருக்காரு. எக்ஸ்சேஞ்ச், ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி ஏதோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷிப் பில்டிங்க்கு பண்ணுறாங்க, அப்புறம் செமி கண்டக்டருக்கு பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீல்டில் அவர் வந்து பண்ணியிருக்காரு. அது மாத்திரம் இல்லை, அந்த அர்பன் பிளானிங் அப்படின்னு சொல்லுவோம், அப்புறம் நாலேஜ் பேஸ்டு எக்கானமி, இந்த ஃபீல்டெல்லாம் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த சிங்கப்பூர் இந்த ஈகோ டூரிசம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது டூரிசம் பண்ணுறதுலே என்னென்னா அந்த சுற்றுப்புற சூழல் இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஒரு டூரிசம் அரேஞ்ச் பண்ணுறது. இதெல்லாம் கொஞ்சம் ரேர் ஃபீல்டு தான் இதெல்லாம். அதுக்கும் அவர் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஆந்திர பிரதேஷ்க்கு என்ன ஒரு தனித்தன்மைனா கோஸ்டல் லைன் தான். அதுக்கு 1050 கிலோமீட்டர் என்னமோ கோஸ்டல் லைன் இருக்குது. அது வந்து it's a very good asset for the state அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். ஸோ அந்த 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 நிறையா போர்ட்ஸ் இருக்காங்க. அதாவது காக்கிநாடா, மச்சிலிப்பட்டினம், அப்புறம் கிருஷ்ணாப்பட்டினம், அந்த மாதிரி நிறையா போர்ட்ஸ் இருக்குது. அந்த போர்ட்ஸ் எல்லாம் லிங்க் பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஃப்ரைட் காரிடர்னு சொல்லுவோம். அந்த ஃப்ரைட் காரிடர் மாதிரி அந்த குட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அதுக்கு வந்து லிங்க் பண்ணுற மாதிரி இந்த கன்வேயர் பெல்ட் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அதுக்கான ஒப்பந்தமும் பேசியிருக்காங்க. அது தவிர இன்னும் 2-3 போர்ட்ஸ் வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கும் வந்து சிங்கப்பூர் உதவி புரிய போகிறது. அதை தவிர ஆந்திராவில் வந்து அந்த கூகுள் வந்து ஏதோ பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. அதாவது டேட்டா சென்டர் ஒன்று வைக்க போகிறது. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஆப்ரேஷன் சென்டர்னு கூட சொல்லலாம். அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுது கூகுளு. அப்புறம் வந்து அந்த ஸ்டீல் பிளான்ட் இருக்கு இல்லையா, மிட்டல் ஸ்டீல், அர்சலார் மிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய காங்க்ளமரேட் அது உலக அளவில். ஸோ அவங்களும் வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஸ்டீல் ப்ரிப்பரேஷனுக்கு, மேனுஃபேக்சருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபீல்டு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிஜமாக நடந்ததுன்னு வச்சுங்களேன், ஆந்திர பிரதேஷ் எங்கேயோ போயிடும், அவங்க லெவலே ரொம்ப ஹை ஆகிடும். இப்போ அதுவும் சிங்கப்பூருடைய உதவியினால் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எல்லா உதவியும் செய்கிறேன்னு இருக்காங்க. அதாவது Power supply uninterrupted and economical ப்ரைஸில் தரேன்னு இருக்காங்க. வாட்டர் தேவையாக இருந்தால் அதுவும் தரேன்னு இருக்காங்க. அப்புறம் லேண்டெல்லாம் அலோகேஷன் பண்ணுறேன்னு இருக்காங்க. அப்புறம் மேன் பவர் இருக்கவே இருக்குது, அதெல்லாம் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிங்கப்பூர் லெவலில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஆந்திர பிரதேஷ்க்கும். ஸோ இப்போ வந்து வேலை வாய்ப்புகளில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசியிருக்காங்க. சிங்கப்பூர் அந்த தெலுங்கு சமாஜம், தெலுங்கு சம்திங் இருக்குது, அந்த மாதிரி அவங்க சொசைட்டிஸ் எல்லாம் இருக்குது. அவங்க வந்து இன்சார்ஜ் ஆஃப் இந்த இது ஃபாரின் ஓவர்சீஸ் தெலுங்குஸ். சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட 40,000 பேருக்கு மேலே இருக்காங்க தெலுங்கு பேசுகிறவங்க. ஸோ அவங்க வந்து வேலை வாய்ப்புகளுக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆந்திராலேருந்து வராங்க இல்லையா சிங்கப்பூருக்கு, அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்றாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா அந்த ஐடி ஃபீல்டில் வந்து ஆந்திரா பீப்புள், அதாவது தெலுங்கு ஸ்பீக்கிங் பீப்புள் தான் அங்கே வந்து ஒரு ஒரு கணிசமான எண்ணிக்கையில் இருக்காங்க. ஸோ அங்கே முக்காவாசி கன்சல்டன்சி கம்பெனி பார்த்தீங்கன்னா அவங்க நடத்துறது தான். அண்ட் அதர் கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் வந்து இன்வேரியபிளி ஒரு தெலுங்கு பேசக்கூடியவராக இருப்பார். ஸோ அவங்களுக்குள்ள என்ன ஒரு நல்ல குணம்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிப்பாங்க. இப்போ ஒரு தெலுங்குக்காரர் வராருன்னு வைங்களேன் சிங்கப்பூருக்கு, அவர் வந்து தன்னுடைய நண்பர்கள் 3-4 பேரை வெகு விரைவில் கொண்டுருவார் சிங்கப்பூருக்கு. அந்த மாதிரி பாஸோட பேசி, ஹெச்ஆரோட பேசி, என்னுடைய ஃப்ரெண்டு சார் இவர் நல்லா வேலை செய்வார் அப்படி இப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அவரை கூப்பிட்டு வந்துடுவார். ஸோ அதேமாதிரி அவர் வந்தாருன்னா அவருக்கு பக்கத்து கிராமத்தில் இருக்கிறவங்க, பக்கத்து டவுனில் இருக்கிறவங்க அவங்களெல்லாம் வந்து அவர் கூப்பிட்டு வந்துடுவார். ஸோ இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா சில ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆந்திராவில் இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா செங்காங்னு ஒன்று இருக்குது, அப்புறம் பொங்கோல்னு ஒன்று இருக்குது, அப்புறம் டாம்பனீஸ், அப்புறம் வந்து ஈஷூன் கத்தீப், இந்த மாதிரி ஒரு 4-5 ஏரியாஸ் இருக்குது. நீங்கள் அங்கே ஒரு ஈவினிங் போனீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சாட்டர்டே சண்டே ஈவினிங் போனீங்கன்னா ஏதோ நீங்கள் வந்து நெல்லூர், கூடூர் அந்த மாதிரி ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஏன்னா சுற்றி வர எல்லோரும் தெலுங்கு பேசுவாங்க. இந்த குழந்தைங்க பாட்டில் விளையாட்டுருக்கோம், அவங்க வந்து அப்பா அம்மா வந்து நின்றுட்டு இது பண்ணிகிட்ருப்பாங்க. அப்புறம் அவங்களுடைய அப்பா அம்மா, அதாவது குழந்தைகளோட தாத்தா பாட்டி, அவங்களும் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு இதில் வருவாங்க, விசிட் பாஸில் இல்லை லாங் டேர்ம் விசிட் பாஸில் வருவாங்க. அவங்களும் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க பார்க்கில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இது சிங்கப்பூரா இல்லை தெலுங்கு நெல்லூரா அப்படின்னு சந்தேகமே நமக்கு வந்துடும். அந்த மாதிரி நிறையா நமக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் அவங்க வந்து பாராட்டப்பட வேண்டியவங்க. ஏன்னா ஒரு தெலுங்குக்காரர் வந்து இன்னொரு தெலுங்குக்காரரை வந்து கண்டிப்பாக இறக்கி விட மாட்டார், ஹெல்ப் பண்ண தான் பார்ப்பார். சரி, நம்மளால் முடிஞ்சது நம்ம கம்பெனியில் இல்லைனா கூட வேறு ஒரு கம்பெனியில் ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணி வர வைப்பார். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காலவாரி விட மாட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு குணம் அது. அப்புறம் திரு சந்திரபாபு நாயுடு சொன்னது வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சுவையான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது P4 அப்படின்னு சொல்லியிருக்காரு. P letter 4. P4னாக்க public, private, people, Partnership, public private people partnership. இதன் மூலம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது சில தெலுங்கு பேசுகிறவங்க வந்து நல்ல உயர்ந்த நிலைமையில் இருப்பாங்க ஃபைனான்ஷியலாக. ஸோ அவங்க வந்து ஒரு சாதாரண நிலைமையில் இருக்கிற ஒரு தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு வந்து உதவி பண்ணணும். ஸோ இது பப்ளிக் செக்டாராகவும் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாராகவும் இருக்கலாம். ஸோ பீப்புள்ஸ் டு பார்ட்னர்ஷிப் தான் இது. அதாவது irrespective of the financial status. So அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் பண்ணுறது மூலம் கீழ்நிலையில் இருக்கிறவங்களையும் வந்து அவங்க மேலே தூக்கி விடலாம் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு நல்ல ஒரு அம்சம் தான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. இதுவும் அவர் பாராட்டப்பட வேண்டிய விஷயந்தான். ஸோ இந்த தடவை வந்து அவர் ஓரளவு அவர் பிளான் பண்ணதெல்லாம் நிறைவேற்றிடுவாருன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா டைம் இருக்குது. இப்போ தான் 2025 ஜூலை ஆகுது. லாஸ்ட் இயர் தான் அவர் பதவிக்கு வந்தார். ஸோ இன்னொரு 4 இயர்ஸ் இருக்குது. அதனால் அவர் வந்து முடிஞ்ச அளவு வந்து அந்த ப்ராமிசஸ் எல்லாம் நிறைவேற்றிடுவாருன்னு தான் தோன்றுறது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நிறையா தெலுங்கு பேசுகிற மக்களையும் சிங்கப்பூரில் பார்க்கலாம். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.